இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே பால் பூக்களாக இருந்து மணி கட்டுனது. ஒரு பக்கம் இல்லை, ஒவ்வொரு பகுதியும் நீங்கள் பார்க்கலாம். இது ஒன்றில் மட்டும் இல்லை, இப்படி ஒவ்வொன்றுலையுமே வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டா ஒவ்வொரு கணுவுலையும் பார்த்தீங்கன்னா வேர் வந்து வர ஆரம்பிச்சிடும். எங்கே எங்கே வேர் வந்திருக்குன்னு பாருங்கள். வேர் வருதா, வேர் வர்றதுக்கு பதிலாக பக்க கிளைகள் வருதா நீங்கள் பாருங்கள். இந்த மிளகுனுடைய தடிமன் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். உருட்டுன்னு சொல்லுவாங்க. எம்எம் கணக்கில் ஆறு எம்எம்லேருந்து ஒன்பது எம்எம் வரைக்கும் வந்துட்டு மிளகை வந்து தரம் பிரிக்கிறாங்க. ஒரு செடிக்கு வந்துட்டு வெறும் ஒரு கிலோ தான் வருது அப்படின்னாலும் கூட இன்னைக்கு சந்தையில் அறநூறு ரூபாயிலேருந்து வந்துட்டு ஆரம்பிக்கக்கூடிய மிளகானது ஒரு செடிக்கு எனக்கு அறநூறுவா தாங்க வருதுன்னா கூட ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஐநூறு செடி சாகுபடி பண்ணுறீங்கன்னா ஊடுபயிராக உங்களுக்கு வந்து மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் லாபம் தரக்கூடிய இந்த குத்துச்செடி மிளகு. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். சமவெளியில் வந்துட்டு குத்துச்செடி மிளகானது வரும் அப்படின்னு நாம் சொன்னோம். அதெல்லாம் வராது, பால் பூ தான் வரும். நீ எல்லா பக்கமும் வந்துட்டு வெறும் பால் பூ, அதாவது வந்துட்டு தளிரோட வரக்கூடிய பால் பூவை தான் காமிக்கிறீங்க. அந்த பால் பூ வந்துட்டு எப்போ முத்துறது? சமவெளியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூ வருமே தவிர அந்த பூ வந்து மணி கட்டாது, பூ உதிர்ந்துரும், பூ கருகிறோம். சமவெளியில் மிளகுங்கிறது வந்து வீட்டு தேவைக்கானதாக மட்டும்தான் இருக்கும். ஒரு இரநூறு கிராம் வரும், ஒரு முந்நூறு கிராம் வரும், கூடுனா வந்துட்டு ஒரு அரை கிலோ வரும். அதை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் வந்து ட்ரை வரும். அப்போ இதை வச்சு எப்படி வந்து கமர்ஷியல் கிராப்பாக நீங்கள் வந்து கொண்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டுக்கிருந்த என் அன்பான விவசாய பெருங்குடிகளே, சந்தேகம் எழுப்பியவர்களே, நாம் சொல்லியிருந்தோம் சமவெளியில் பூத்த மிளகு செடியானது முறையான உரம் மேலாண்மையும் முறையான நீர் மேலாண்மையும் இருக்கும் பட்சத்தில் எந்த விதமான துணை செடிகளும் இல்லாமல் பூக்கும் காய்க்கும் சொல்லியிருந்தோம். வெறும் பால் பூக்களாக மட்டும் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாட்களுக்கு நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பது நாளுக்கு முன்னாடி நீங்கள் பால் பூவாக பார்த்துருப்பீங்க. அந்த பால் பூ இருந்த செடி இன்னைக்கு எப்படி வந்து மணி கட்டியிருக்கு. அப்போ பால் பூ வந்து சமவெளியில் வந்தாலும் அது மிளகாக மாறும். அது வந்துட்டு நாம் வந்து அறுவடைக்குரிய மிளகாக மாற்றலாம். அப்போ மிளகு அறுவடைங்கிறது எப்படி கொண்டு போகிறது, கரிமுண்டாவின் மிளகு அறுவடை என்ன, வாங்க பார்க்கலாம். இந்த செடியை நாம் ஒவ்வொரு கிளை கிளையாக வந்து நாம் வந்து பிரித்து காமிச்சிருந்துருப்போம். நீ இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளவு பால் பூக்கள் இருக்குது, தொடர்ச்சியாக வந்து பூக்கள் இருக்குது, எவ்வளோ பிஞ்சுகள் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்திருப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே பால் பூக்களாக இருந்து மணி கட்டுனது. ஒரு பக்கம் இல்லை, ஒவ்வொரு பகுதியும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த கிளைகள்லேருந்து இரநூறு கிராம் தான் வருமா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒவ்வொரு பகுதியாக காமிக்கலாம் நம்ம.
பூக்களாக இது போல பால் பூக்களாக வந்தது. இது போல் வந்து மிளகா வந்து தெரியாதுன்னு நினச்சிங்க இல்லையா, இது போல் மிளகாக வரும். இப்படி மிளகாக வந்தது அறுவடைக்குரிய மிளகாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறுவடைக்குரிய மிளகுங்கிறத நாம் எப்படிங்க ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது? சரி ரைட்டு, நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க. நாம் சொல்லியிருந்தோம் அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக பூக்களும் பிரிகளும் வந்து கொண்டே இருக்கும்னு நாம் சொல்லியிருந்தோம். இப்போ நாம் சொல்கிறோம், இப்போ இது முத்திருச்சு, இந்த பழுத்தது தெரியுதுங்களா? இப்போ பழுத்துருச்சு. ஒரே ஒரு காம்பில் இருந்து ஒன்று பழுத்துட்டா கூட இதை நாம் அறுவடைக்குரிய மிளகாய் எடுத்துடலாம். இந்த மிளகுனுடைய தடிமன் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். உருட்டுன்னு சொல்லுவாங்க. எம்எம் கணக்கில் ஆறு எம்எம்லேருந்து ஒன்பது எம்எம் வரைக்கும் வந்துட்டு மிளகை வந்து தரம் பிரிக்கிறாங்க. இப்போது ஒரு செடியில் ஒன்று பழுத்துருச்சுங்க, அதுக்கப்புறம் வந்து பழுக்க பழுக்கத்தான் நம்ம வந்து அறுவடை எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் நுனியில் வரக்கூடிய இது போல் பழுத்த பழங்கள் ஒன்று வந்தாலே நாம் வந்து இதை வந்து அறுவடைக்குரிய மிளகாய் வந்து நாம் வந்து எடுத்துக்கலாம். இது ஒன்றில் மட்டும் இல்லை, இப்படி ஒவ்வொன்றுலையுமே வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றுலையுமே வரும். இப்போ இது இந்த மெச்சூர்டு மிளகை வந்துட்டு நாம் அடுத்து என்ன பண்ணணும், இதை வந்துட்டு நாம் வந்து ஒன்று ட்ரையர்லையோ அல்லது நிழலான பகுதிகள்லையோ நாம் வந்து அறுவடை செஞ்சு நாம் வந்து பயன்பெறலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த செடியினுடைய வயது பதினாறு மாதங்கள். பதினாறு மாதங்கள் நிறைவடைந்த இந்த செடியில் எந்த அளவுக்கு வந்து மிளகு வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். கரிமுண்டா ரகத்தில் நாம் சொல்லியிருந்தோம், ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு பூ வரும். அந்த பூ வந்து மணிக்கட்டின பிரிகளாக மாறும். அது வரும்போதே பார்த்தீங்கன்னா தொடர் அறுவடை எப்படி சாத்தியப்படும்னா தொடர் பூக்களும் தளிர்களோடு வரும்னு நாம் சொல்லியிருந்தோம். ஒரு பூக்கள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு பகுதிகளையும் புதுசாக வந்த தளிரில் அடுத்த பூ வந்துக்கிட்டே தான் இருக்கும், அடுத்தடுத்த பூக்களும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அறுவடைக்குரிய அறுவடைக்குரிய மிளகுல இருந்து அரை பிஞ்சுகள் கால் பிஞ்சுகள்ல இருந்து பால் பூக்கள்ல இருந்து ஒவ்வொன்றும் வருமானு கேட்டிங்கன்னா வரும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் சான்று. என்னங்க நீங்கள் சும்மா வந்து நாலு பிஞ்சை ரெண்டு பிஞ்சு ஒரு பிஞ்சு ஒரு மணி எடுத்து காட்டுறீங்கன்னா நான் இதில் இருக்க மொத்தத்தையும் வந்து அறுவடை பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ மிளகு இருக்குங்கிறத நான் வந்து காமிக்கிறேன். அப்போ நீங்கள் பார்த்துக்குங்க. புதுசாக வரக்கூடிய ஒவ்வொரு தளிர்லையும் எந்தளவுக்கு வந்து பூக்கள் இறங்கியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். இது வரைக்கும் நாம் மிளகு மரத்தில் தான் பார்த்துருப்போம். அது இருபது அடி முப்பது அடிக்கு மேலே தாங்க காய்க்கும். கொத்து கொத்தாக வந்து மிளகு பிரிகளை வந்து பார்க்க முடியும். அது எங்கன்னா கொல்லிமலையில் பார்க்கலாம், ஏற்காட்டில் பார்க்கலாம், மலை மலை பிரதேசங்களில் பார்க்கலாம். அது மரத்தில் ஏறும், சில்வர் ஓக் மரத்தில் ஏறும், வேங்க மரத்தில் ஏறும். இது போல் வந்து மரங்களில் தாங்க ஏறும். நீங்கள் சொல்கிற மாதிரி சமவெளியில் எங்கேயாவது ஒரு மிளகு இருக்கும், ஒரு கொத்து தான் இருக்கும், எங்கேயாவது ஒரு மிளகு வருங்க. இவ்வளவு கொத்து கொத்தாக மிளகுகளை சமவெளியில் உங்களால் பார்க்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்க முடியும் அப்படின்னு உழவி வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கண்கூடாக வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு. நடவு பண்ணி ரெண்டாவது ஆண்டுகளில் இருக்கக்கூடிய இந்த மிளகு செடிகளில் ரெண்டாவது வருடம் நடந்து கொண்டிருக்கிற இந்த மிளகு செ பதினாறு மாதங்கள் பதினேழு மாதங்கள் ஆகக்கூடிய இந்த மிளகு செடியில் எந்த அளவுக்கு வந்துட்டு பூக்களும் பிஞ்சுகளும் வந்து தொடர்ச்சியாக வந்து இறங்கியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். அப்போது நாம் சொல்கிறது விவசாயிகளுக்கு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மிளகை பொறுத்தளவுக்கு நிழல் போதுமான அளவும் வெயிலும் போதுமான அளவும், அப்போ நிழலும் வெயிலும் வந்து கலந்து இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் மிளகு சாகுபடி சமவெளியில் வந்து சாத்தியம் அப்படின்னு நாம வந்து சொல்லியிருந்தோம். இன்னும் சில பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டா ஒவ்வொரு கணுவுலையும் பார்த்தீங்கன்னா வேர் வந்து வர ஆரம்பிச்சிடும். எங்கே எங்கே வேர் வந்திருக்குன்னு பாருங்க. வேர் வருதா, வேர் வர்றதுக்கு பதிலாக பக்க கிளைகள் வருதா நீங்கள் பாருங்கள். இது பதினாறு மாதத்துல மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக ரெண்டு வருடங்கள் எப்படி இருக்க போகுது, மூணு வருடங்கள் எப்படி இருக்க போகுது, ஐந்து ஆண்டுகளான மிளகு செடி எப்படி இருக்கும் அப்படின்னு நாம ஒரு தனி காணொலியை வந்து போட்டிருக்கோம். ஐந்தாண்டு கால மிளகு செடி ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்து அது எந்த அளவுக்கு வந்து மிளகு வந்து அறுவடை கொடுத்துக்கிட்டுங்கிறத காமிச்சிருக்கோம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து குச்சி உண்டி கட்டியிருப்போம். இப்போ இந்த செடிகளை நாம் அடுத்து எப்படி வந்து பராமரிக்க போகிறோம், குச்சி எப்படி ஊண்ட போகிறோம், அதை அது குறித்த காணொலிகள் நம்ம அடுத்தடுத்த காணொலியை பார்க்கலாம். இப்போ நாம விவசாயிகள் சொல்ல வர்றது சமவெளியில் வருமானா, இன்னும் சில பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, சார் எனக்கு வந்து வெறும் லேண்டாக இருக்குது அதில் வருமாங்கிறீங்க. நாம் சொல்கிறோம், நிழல் வந்து கிரீன் நெட்டு போட்டு மிளகு வளர்க்குறதை காட்டிலும் ஊடுபயிராக தென்னைக்குள்ள பாக்குக்குள்ள நான் மகோகனி போட்டிருக்கேன், மலவேம்பு போட்டிருக்கேன், பாக்கு மரம் போட்டிருக்கேன், தேக்கு மரம் போட்டிருக்கேன், இது போல் டிம்பர் மரங்கள் போட்டிருக்கேன், இல்லை ஃப்ரூட்ஸ் ஐட்டம் போட்டிருக்கேன், மேங்கோ போட்டிருக்கேன், கொய்யா போட்டிருக்கேன். எனக்கு ஆனால் நீங்கள் சொல்கிற அளவுக்கு வந்து எனக்கு வந்து போதுமான வந்து நிழல் வெயில் இருக்குது அப்படின்னா நாம சாகுபடி பண்ணலாம். காரணம், உங்களுக்கு வந்துட்டு வெயிலினுடைய த வந்து அந்த ஹீட்டை குறைக்கிறது மட்டுமே வந்துட்டு வேலை இல்லை, அதனுடைய ஒரு குளிர்ந்த கிளைமேட்டிக்கல் சேஞ்சை பார்த்தீங்கன்னா உருவாக்கணும். அந்த கிளைமேட்டிக்கல் சேஞ்ச் எப்போ உருவாகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது போல் வந்து ஊடு பயிராக இன்டர் கிராப்பாக கல்டிவேஷன் பண்ண மட்டும்தான் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இது ஒரு செடிகளில் மட்டும் இல்லை என் அன்பான உறவுகளே, நீங்கள் வந்து பாருங்கள், பால் பூக்கள்ல இருந்து எப்படி வந்து மிளகு உருவாகியிருக்கு, எப்படி வந்து மிளகு வந்து அறுவடைக்குரிய மிளகு எப்படி இருக்குது, அறுவடைக்குரிய மிளகுகள் எப்படி வந்து தயாராக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு ஒன்றில் மட்டும் இல்லை, ஒவ்வொன்றிலையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்படி இந்த பக்கம் பாருங்கள், புதிதாக மிளகு அறுவடைக்குரிய மிளகு மட்டும் இல்லை, புது பூக்களும் வரும்னு நாம சொல்லியிருந்தோம். இதுதான் வந்து ஒரு அக்ரிகல்ச்சரில் வந்து தொடர் அறுவடை வந்து சாத்தியப்படுத்த முடியும். அப்போ தொடர் அறுவடை வந்து இருந்தால் மட்டும்தான் வந்து மிளகு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து குத்துச்செடி மிளகானது சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்காக வந்து மாற்ற முடியும் அப்படின்னு நாம் வந்து சொல்லியிருந்தோம். அப்போது சமவெளியில் மிளகு சாத்தியப்படுமா சாத்தியப்படாதா, குத்துச்செடி மிளகு உண்டா இல்லையா அப்படின்னா, கொடி மிளகு வந்து உங்களுக்கு வந்து நாலு கிலோ காய்க்குதா, செடி மிளகு வந்துட்டு அதில் பாதி வந்து காய்க்கும்.
ஒரு ரெண்டு கிலோ மிளகு உடனே கிடைக்குமா? கிடைக்காது. ஒவ்வொரு மாதமும் அறுவடை இருக்கும். நூறு கிராம், இரநூறு கிராம், முந்நூறு கிராம், நானூறு கிராம் இப்படி இது வந்து தொடர் அறுவடையின் மூலியமாக தான். அதனால தான் சொல்கிறோம், ஒரு வருஷத்துக்கு வந்து மொத்தமாக சேர்த்து முந்நூறு கிராம்லேருந்து கிடைக்கும், கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு கிலோ வரைக்கும் கிடைக்கும், அதிகபட்சமாக ரெண்டு கிலோ வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது காரணம். இது போல் வந்து விவசாயிகள் வந்து சமவெளியில் வந்து நான் வந்து தென்னை சாகுபடி பண்ணிட்டேன், பாக்கு சாகுபடி பண்ணிட்டேன், மரங்கள் சாகுபடி பண்ணிட்டேன், அதுலேருந்து எனக்கு என்ன வருமானம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லா வீடியோக்களையும் சொல்கிறது தான். ஓரடுக்கு முறையிலிருந்து முற்று முழுதாக மாறி மூணு அடுக்கு முறை, ஐந்து அடுக்கு முறை, ஏழு அடுக்கு முறை சாகுபடிக்கு விவசாயிகள் நீங்கள் நகரும் பட்சத்தில் தான் உங்களுக்கு அறுவடைங்கிறதும் தொடர்ச்சியாக இருக்கும், உங்களுக்கு ஒரு இன்கம் பேசிஸ்ங்கிறதும் தொடர்ச்சியாக இருக்கும். நம்மாழ்வார் சொன்னதை தான் நம்ம எல்லா காணொலியிலையும் சொல்கிறோம். ஒரு நிலத்தை முற்று முழுமையாக நீங்கள் அறுவடை பண்ண தவறும் பட்சத்தில் மேற்கொண்டு என்னென்ன விளைவுகளை எல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். சூரிய ஒளியை நீங்கள் அறுவடை பண்ண தவறும் பட்சத்தில் சூரிய ஒளி நேரடியாக தரையை தொடும் பொழுது களை முளைக்கும். களை முளைக்கும் போது களை மேலாண்மைங்கிறது முதல் செலவாக மாறும். களை மேலாண்மைக்கு போயிட்டீங்கன்னா ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து மெனியூர் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய உர மேலாண்மைக்கு வந்து செடிகளுக்கு வந்து போயாகணும். அப்போ உர மேலாண்மை ரெண்டாவது வந்து நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா பூச்சி நோய் தாக்குதல் மூணாவது வந்து வந்துடும். அப்போ வந்து பூச்சி நோயை கட்டுப்படுத்துறதுக்கு பூச்சி நோய் மேலாண்மைக்கு நீங்கள் போயாகணும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அறுவடைங்கிறது குறைவாக வரும் பட்சத்தில் மீண்டும் நீங்கள் உர மேலாண்மைக்கு வந்து போயாகணும். அப்போ நாம என்ன சொல்கிறோம், சூரிய ஒளியை முற்றுமுழுதாக அறுவடை செய்வதற்கு இந்த போல அடுக்குமுறை சாகுபடி, தொடர் அறுவடை முறை சாகுபடி, இதுதான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கை ரன் பண்ணும். இது போல் வந்து விவசாயிகள் வந்து குத்துச்செடி மிளகு சமவெளியில் வந்து சாத்தியப்படுத்தணும்னு நினைக்கிற விவசாயிகள், எங்கள்கிட்ட வந்து மரங்கள் இருக்குது, டிம்பர் ட்ரீஸ் இருக்குது, அல்லது வந்துட்டு எங்கள்கிட்ட தென்னை தோப்பாக இருக்குது, அதுலேருந்து எங்களுக்கு வந்து பெரிய அளவு வருமானம் இல்லை அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் அதுலேருந்து கடந்து வாங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கு ஒரு செடிக்கு வந்துட்டு வெறும் ஒரு கிலோ தான் வருது அப்படின்னாலும் கூட இன்னைக்கு சந்தையில் அறநூறு ரூபாயிலிருந்து வந்துட்டு ஆரம்பிக்கக்கூடிய மிளகானது ஒரு செடிக்கு எனக்கு அறநூறுவா தாங்க வருதுன்னா கூட ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஐநூறு செடி சாகுபடி பண்ணுறீங்கன்னா ஊடுபயிராக உங்களுக்கு வந்து மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் லாபம் தரக்கூடிய இந்த குத்துச்செடி மிளகை வந்து விவசாயிகள் சாகுபடி செய்து பயன்பெறுங்கள். உழவி சாகுபடிக்கு முற்று முழுதாக உங்களோட துணை நிற்கும். மேற்கொண்டு இதுபோல் வந்து வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நீங்கள் உழவியை வந்து தொடர்பு கொள்ளலாம். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.